எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சுயதர்சன சக்கரத்தை சுற்றினால் பாவம் விலகுமா? நம்ம ராஜயோகத்துல நமக்கு என்ன தெரியும்னா, பாவம் அழிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அது பேரு ManmanaBhava. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்தால் ஆத்மாலக பாவம் போகும். இதுதான் ஃபார்முலா. அதே பரமாத்மா வாணியில் என்ன சொல்றாருன்னா, சுயதர்சன சக்கரத்தை சுத்திட்டா அப்பவும் பாவம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அப்போ மன்மனா பவன்றது என்ன, இதுனா என்ன, இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், ஏன் இது பண்ணாலும் பாவம் போகும்னு பரமாத்மா சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு விளங்கவே இல்லை, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். ஓகே, சுய தரிசன சக்கரத்தை சுத்துறதுனா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சப்ஜெக்ட் உள்ள போகலாம். பக்தியில சுதர்சன சக்கரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க, விஷ்ணு கையில ஒரு சக்கரம் பார்த்திருப்பீங்க, ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட ஒரு சக்கரம் பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலா அது வந்து அழிக்கிற சாதனம் அப்படின்னு இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா கதைகளை பக்தி புராணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, யாரையாவது அரக்கனை அழிக்கணும்னா விஷ்ணு அதை யூஸ் பண்ணுவார், அது போய் அவன் கழுத்தை வெட்டிட்டு வந்துடும். அப்படி ஆக்சுவலா இந்த சுதர்சன சக்கரம் இல்ல, சுய தரிசன சக்கரம். இதுவும் அழிக்கும். எதனா நம்ம பாவத்தை அழிக்கும். ஓகே, சுயதர்சன சக்கரம்னா என்ன அதை பார்த்துருவோம். ராஜயோக விளக்கம் பார்ப்போம். நம்ம என்னன்னா, ஒவ்வொருத்தருமே ஆத்மாக்கள். நம்மளோட சொந்த வீடு வந்து சாந்திதாம். ஸோ ஆத்மாவா சாந்திதாமத்தில் தான் இருந்தோம். அப்புறம் நான் சொல்றது எண்பத்தி நாலு பிரிவு எடுக்கிறவங்களுக்கா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் தேவதையா நடிக்கிறதுக்கு இறங்கி வரோம். ஓகேவா? ஸோ ஆத்மாவா சாந்திதாமத்தில் இருக்கோம், சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் தேவதையா நடிக்கிறோம். துவாபர கலியுக காலங்களில் பக்தி பண்றோம், பூஜாரியா இருக்கும். அதுக்கப்புறம் சங்கமம் வருது. சங்கமத்துல இறைவனோட அறிமுகம் கிடைக்குது. அப்ப நம்ம என்ன ஆகிறோம், ஒரு பிராமணன் ஆகிறோம். யார் இந்த ஏழு நாள் கோர்ஸ் எடுத்துடுறாங்களோ, தனக்குள்ள இருக்க விகாரங்களை ஜெயிக்கிறேன்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்களோ, இவங்கெல்லாம் பிராமணர்கள். அப்புறம் இந்த ManmanaBhava அப்பாவை நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி பாவத்தை அழிக்கிறதுனால ஒரு நாள் கர்மாதீத் அவசியம் அடைஞ்சிடும். கர்மங்களை வென்ற நிலையை அடைஞ்சிருவாங்க. அதை நூற்றுக்கு நூறு பாஸ் ஆயிடுவாங்க. அப்போ என்ன ஆயிடும்னா, அந்த ஆத்மாவானது அந்த சரீரத்தை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் இந்த பிறப்பிறப்பு பிறப்பிறப்பு இந்த சைக்கிள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். அது அந்த கல்பத்துக்கு. ஓகேவா? அவங்க என்ன பண்ணுவோம், சூட்சம வதனத்தில் வந்து ரெண்டு மூணு மாசம் இருப்பாங்க. அவங்கள நம்ம ஃபரிஸ்தா ஏஞ்சல் அப்படின்லாம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் இவங்க அட்வான்ஸ்டு பர்த் எடுப்பாங்க இந்த பூமியில.
அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு திரும்பவும் வீட்டுக்கு போவோம். இல்லை அது கழிஞ்சு போவாங்க அவங்களோட ஏன்னா வந்து அட்வான்ஸ் பர்த் இருக்கவங்களுக்கு மட்டும். திரும்ப சாந்தி தாமத்தில் போய் உட்காந்துப்போமா ஒளி புள்ளியா. இதே மாதிரி எல்லா ஐயாயிரம் வருஷம் சுற்றி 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 வந்து போவாங்க. இந்த நம்மளோட இது இருக்கு இல்லையா, லைஃப் சைக்கிள் இருக்கு இல்லையா, ஒரு ஆத்மாவோட லைஃப் சைக்கிள் சாந்தி தாமத்திலிருந்து ஆரம்பிச்சு திருப்பி சாந்திதாமம் போற வரைக்கும் இதுதான் சுய தரிசன சக்கரம். ஓகே, இது பண்ணா எப்படி பாவம் போகும்? நீங்க இதை நினைச்சு பார்க்கணும்னாவே நான் ஒரு ஆத்மா, நான் தான் சத்தியவந்திர தேவதையா இருந்தேன், இந்த மாதிரி நினைச்சு பார்க்கும்போதே ஆத்மாவா இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியும். இது ஆத்மாவோட நடிப்பு தானே. ஆத்மான்ற ஒரு புரிதல்ல இருக்கேன், நான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறேன், சாந்திதாமத்துல இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறேன், நான் தான் ஆத்மாவா இருந்தாலும் சத்தியகுத்திர தேவதையா நடிக்கிறேன், நான் தான் பக்தியும் பண்றேன், நான் தான் பிராமணனும் ஆகுறேன், நான் தான் கர்மாதீதம் ஆகிறேன், நான் தான் ஏஞ்சல் ஆகிறேன், அட்வான்ஸ் பர்த் எடுக்கிறேன், திரும்ப வீட்டுக்கு போறேன். இதெல்லாம் ஆத்மான்ற ஒரு புரிதல்ல இருந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆத்மாபிமானியா ஆயிடுறோம். ஆத்மாபிமானியாவே இருந்தோம்னா இறைவன் நினைவுல இருக்கோம்னு அர்த்தம். இறைவன் நினைவுல ஆத்மான்ற புரிதலோடு இருக்கும்போது, அன்பா நினைவு பண்ணும்போது ஆத்மாக்க பாவம் போகும். இவ்வளவுதான் ஃபார்முலா. ஆனா ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ராஜயோகத்துல பாவம் எப்ப போகும்னா ஒரே ஒரு இடத்துல தான் போகும். அதாவது நீங்க ஒரு தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு பண்ணும். அப்படி நினைவு பண்ணும்போது உங்களுக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். பக்கத்துல என்ன நடக்குதுன்னே தெரியக்கூடாது. மெய் மறந்து போற ஸ்டேஜ்னு சொல்றோம்ல, அந்த டைம்ல தான் பாவம் போகும். நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க, பார்க்ல போயிட்டு இருக்கீங்க, வேற ஏதாவது ஒரு சமைச்சிட்டு இருக்கீங்க, துணி துவைச்சிட்டு இருக்கீங்க, குளிச்சுட்டு இருக்கீங்க, எந்த ஆக்டிவிட்டி பண்ணி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இந்த நேரத்துலலாம் நீங்க இறைவனை நினைவு பண்ணலாம். ஆத்மான்ற புரிதலோட கூட நீங்க பண்ணலாம். அப்பெல்லாம் பாவம் போகாது. அப்ப என்னன்னா ஆத்மா அபிமானியா இருக்கிறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதுதான் எப்போ நீங்க டக்குன்னு ஒரு இடத்துல உட்காடுறீங்களோ, நினைவு பண்றதுக்காக உட்காடுறீங்களோ, அப்போ வந்து இந்த பர்ஃபெக்ட் கனெக்ஷன் கிடைக்குது பார்த்தீங்களா. மெய் மறந்து போகிற ஸ்டேஜ் ஈஸியாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருக்காங்களே, இப்போ நம்ம வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் பயங்கரமாக பாராட்டுறோம். இவங்க வந்து கிரவுண்டில் வந்து டமால் டிமில் ஃபோர் சிக்ஸ் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன? நெட் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணுவாங்க. அப்போ அந்த நெட் ப்ராக்டிஸ் எடுக்கிறது தான் இருக்கு இல்லையா. சப்போஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ விராட் கோலி மாதிரி ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து லெக் ஸ்பின் ஆடுறது கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுவார், நெட் ப்ராக்டிஸில் ஒரு லெக் ஸ்பின் போட்டு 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 ஆடி ஆடி ப்ராக்டிஸ் பண்ணுவார். எதுக்கு? அந்த லெக் ஸ்பின்னரை எப்படி போட்டாலும் லெக் ஸ்பின்னர் பால ஆட முடியுன்ற ஒரு தைரியம் வர்ற வரைக்கும் அவர் நெட் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ ரியல் டைம் மேட்ச்சில் என்ன பண்ணுவார், லெக் ஸ்பின்னர் போட்டாலும் துவம்சம் பண்ணுவார். அந்த நெட் ப்ராக்டிஸ் தான் இதெல்லாம். இது ராஜயோகத்தில் நடக்கும்போது, சாப்பிடும்போது, குளிக்கும்போது, ஓகே, நம்ம இறைவன் நினைவில் இருக்கிற ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டே இருந்தோம்னா ஒரு இடத்துல உட்காரும் போது ஈஸியாக கிடைக்கும். இதை தான் நம்ம வந்து கர்ம யோகி அப்படின்னு சொல்றோம். கர்மம்னா என்ன? செய்யக்கூடிய செயல்னு அர்த்தம். யோகினா என்ன? யோகம்னா கனெக்ஷன் அர்த்தம். நமக்கும் இறைவனுக்குள்ள கனெக்ஷன். ஸோ எந்த வேலை செய்தாலும் இறைவன் நினைவில் இருக்கிறவங்க பேரு கர்ம யோகி. அப்போ ஒரு ஒரு ராஜயோகியும் கர்மயோகியா இருக்கணும். புரியுதுங்களா? அப்படி கர்ம யோகியா இருக்கிறதுக்கு இதெல்லாம் முயற்சி யூஸ் ஆகும். இப்போ புரியுதுங்களா? இப்போ சுயதர்ஷன சக்கரம் செஞ்சா பாவம் போகுதுன்னு அந்த சமயம் ஃபுல்லாக நீங்கள் ஆத்மஸ்திதியில இருந்து தான் இதை நினைச்சே பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் அப்படி முக்கியமான விஷயம். ஸோ இதை தான் பரமாத்மா சொல்றாரு. நீங்கள் சுயதர்ஷன சக்கரத்தை சுற்றி வந்தால் பாவம் அழியும்னு சொல்றதுக்கூடிய வழி என்னன்னா, நீங்கள் ஆத்மான்ற ஒரு புரிதலில் இருந்தால் தான் இந்த சுயதர்ஷன சக்கரத்தை பற்றி சிந்திச்சே பார்க்க முடியும். ஆத்மஸ்திதியில இருந்தாவே நீங்கள் இறைவன் கனெக்ஷனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இறைவன் கனெக்ஷனில் இருக்கிறீங்கன்னா பாவம் அழிக்கிறதுக்கு இது ஒரு ஈஸியஸ்ட் மெத்தடு. இதை தான் பரமாத்மா சொல்ல வர்றார். ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஆத்மாவுக்கு எக்ஸ்ட்ரா இன்புட்டாக ஏதாவது தர்றதுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரெண்டு தகவல். ஒன்று, நம்ம பரமாத்மா சொல்கிறாரு, நமக்கும் பொதுவாக தெரியும் என்னென்னா, நம்ம பார்க்குற ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கிட்டையும் இருக்கும் நன்மையை மட்டும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நான் வந்து சமீபத்தில் ஒரு நன்மையை என்னுடைய பொண்ணுக்கிட்ட இருந்தே கற்றுக்கிட்டேன். என் பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க, அப்பேரல் டெக்னாலஜி படிக்கிறாங்க. இது இல்லாமல் ஐஐடியில் டேட்டா சயின்ஸும் படிக்கிறாங்க. என் குழந்தைக்கு எப்படி இருக்குன்னா, ரெண்டுக்குமே எக்ஸாம். அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த ஃபர்ஸ்ட் செமிஸ்டர் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருபதாம் தேதி சனிக்கிழமை குழந்தைக்கு பைத்தானில் எக்ஸாம், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியோட எக்ஸாம் ஒன்று இருக்கு. மண்டே இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கிலீஷ் எக்ஸாம் இருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியோட. அப்படின்னா சாட்டர்டே மண்டே எக்ஸாம் இருக்கு. இதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைப்போம். சண்டே ஐஐடி எக்ஸாம் இருக்கு. குழந்தைக்கு வந்து மூணு பேப்பர் எழுதணும். காலம்புற ரெண்டு பேப்பர், சாயந்தரம் ஒரு பேப்பர். அப்போ சண்டே ஃபுல்லாக எக்ஸாம் அப்படின்னா அஞ்சு பேப்பர் மூணு நாளில் எழுதணும். இதில் என்ன கற்றுக்க வேண்டியிருக்கு எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே நான் எங்கேயோ படிக்க போய் எனக்கு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு எக்ஸாம் இதே மாதிரி அடுத்தடுத்து மூணு நாள்லாம் வந்துன்னு வச்சுக்கலேன், புலம்பி தள்ளியிருப்பேன். அஞ்சு எக்ஸாம் மூணு நாள்ல, அஞ்சு எக்ஸாம் மூணு நாள்ல, இதை படிப்பானா அதை படிப்பானா அதை படிப்பானா. என் பொண்ணு வாயே திறக்கல.
சைலண்ட்டாக படிச்சுட்டு இருக்கா, அவ்வளோதான். நானும் கேட்பேன், உனக்கு ஐஐடியில் மேக்ஸ் இருக்குல்ல, அதுக்கான ஹோம்ஒர்க் நான் உனக்கு பண்ணி தந்துட்டோமா, இதை எடுத்து படி, அதை எடுத்து படி, நோட்ஸ் எல்லாம் இங்கே தான் எடுத்து தட்டோமான்னு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு. இதுக்கிடையில் அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அதாவது போகிறதுக்காக ஒரு கிளே மாடலிங் ஒன்று பண்ணுறான். அது கேட்டால் ஏதோ ஒரு குழந்தைக்கு பர்த்டே வருது போல, அது அதனால் ஏன் இப்போ பண்ணுறான்னு, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான், ஒரு பிரேக் வேணும்ல, ஃபுல்லாகவே படிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல. எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. சின்ன பொண்ணு, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு, எப்படி அவள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறா பாருங்களேன். அண்ணா யூனிவர்சிட்டி இது வந்து பேக் டு பேக். பொதுவாக பாருங்களேன், இந்த செமிஸ்டர் ஹாலிடேஸ் வந்து நிறைய லீவ் இருக்கு, கொடுப்பாங்க, இடையில கொடுப்பாங்க. இப்போ பாருங்களேன், மண்டே ஒரு எக்ஸாம் இருக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் லீவ் இருக்குது அதுக்கு அடுத்த எக்ஸாமுக்கு. ஆனால் வந்து அமையிறது பாருங்களேன், பேக் டு பேக் எக்ஸாம் கொடுக்குறாங்க. சாட்டர்டே மண்டேன்னு கொடுத்துட்டு இடையில இருக்க ஒரே சண்டே ஐஐடி எக்ஸாமும் கொடுக்குறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, அப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்க. அவன் சொல்கிறான், அப்படி தான் வரும், அமையும் போது அப்படி தானே அமையும், சில டைம் இப்படி தான் வந்து அமையும், எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே தான் வந்து அமையும், தெரிஞ்சு தானே நம்ம படிக்க ஆரம்பித்தோம், அதனால பரவாயில்ல நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்றான். அப்போ ஒரு குழந்தைகிட்ட இருந்து நான் கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு. இப்போ என்ன ஆகிடுன்னா, இந்த எக்ஸாம் முடிஞ்சிடும் இல்லையா, ஐஐடியோட எக்ஸாம் முடிஞ்சிடும் இல்லையா, அதில் கரெக்டாக ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வந்தால் ரெண்டு நாளில் அடுத்த மூணு கோர்ஸுக்கு ஃபீஸ் கட்டணும், நாலாயிரம் வச்சு பன்னிரெண்டாயிரம் கட்டணும். நான் தான் முயற்சி பண்ணணும், நான் இப்போ எனக்கு தான் வேலை ஜாஸ்தி. அதுக்குள்ளே எப்படியாவது பைசா ரெடி பண்ணி படிக்க வைக்கணும். ஏன்னா குழந்தை நல்லா படிக்கிறா, அதில் ஒரு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது, நல்லா படிக்கிறா. அவங்ககிட்ட கற்றுக்கிறது நிறைய இருக்குது. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நல்லா படிக்கிற குழந்தை நல்லா படிக்க வச்சிடணும் அப்படின்ற ஒரு இதுதான். எப்படியாவது நான் வந்து பைசா ரெடி பண்ணி குழந்தையோட அந்த பன்னிரெண்டாயிரம் ஃபீஸ் கட்டணும். இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நம்ம அடுத்த ஜூனில் தான் பார்க்கணும், அதனால் அந்த ஃபீஸ் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த ஃபீஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதை நான் ஃபேஸ் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், எப்பவுமே நமக்கு ஒரு பெரிய ஆபத்து ஒன்று வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் வந்து முன்னாடியே அதை உணர்த்துவார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம அதை பற்றி சிந்திச்சிருக்கவே மாட்டோம், அதை பற்றி அந்த ஆங்கிள்லேயே யோசிக்க மாட்டோம் வரக்கூடிய இதை பற்றி. ஆனால் முன்னாடி வந்து ஒரு சம்பவம் நடக்கும், அதை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதையும் நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு தம்பிக்காக ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது ஒரு மெடிடேஷன் யோகா, நிறைய அது வீடியோவில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். வரக்கூடிய சண்டே இருபத்தொன்னாம் தேதி வந்து அந்த பதினொன்று மணிக்கு அந்த யோகா ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும். அதை கலந்துக்கிற ஆத்மாக்கள் ஒரு ஆயிரம் பேர் எதிர்பார்க்குற தம்பி கலந்துப்பாங்க. முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் இமெயில் போகும், எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் வந்து அழ இந்த சர்டிஃபிகேட் போடும். இதெல்லாம் நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டேன்.
இப்போது அந்த தம்பி ஏற்கனவே ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அந்த ப்ரோக்ராம் என்னன்னா, மோடிஜி, நேரா நரேந்திர மோடி இருக்கார் இல்லையா, இந்தியாவோட பிரதம மந்திரி, அவருக்கு நன்றி சொல்கிற மாதிரி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இந்த யோகா வந்து இன்டர்நேஷ்னல் யோகாவாக அங்கீகரிச்சார். அந்த நாளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி எல்லாரும் வந்து இது அனுப்புகிற மாதிரி, போஸ்ட் கார்டு வந்து பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்புகிற மாதிரி, அந்த போஸ்ட் கார்டு அனுப்பிச்சவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இமெயிலில் அவங்க மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணி அனுப்ப, அந்த ப்ரோக்ராம்லாம் பண்ணிவிட்டேன், அடித்து விட்டேன் நான். ப்ரோக்ராம் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன். அப்போது அந்த தம்பி சொன்னான், அண்ணா நிறைய பேருக்கு வரலன்னு சொல்கிறாங்க அப்படின்னா. அது எப்படி ப்ரோக்ராம்னா ஒர்க் ஆகுமே அப்படின்னு பார்த்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஹோம்ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது, அது ஒரு ப்ரோக்ராம் இல்லையா, கூகுள் ஸ்கிரிப்ட் வந்து ஆறு நிமிஷத்துக்கு தான் ஒர்க் ஆகும், அதுக்கு மேலே அது ஒர்க் ஆகாது. அதோடைய டிசைன் அப்படி. அப்போது நம்ம ப்ரோக்ராம் என்ன பண்ணோம்னா, ஒரு சர்டிஃபிகேட்டை டிசைன் பண்ணோம், டிசைன் பண்ணி இமெயிலே அனுப்பி விடுவோம் அட்டாச்மெண்ட்டாக. அப்போ ஒருத்தருக்கு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், பத்து செகண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு நிமிஷத்தில் எத்தனை பேருக்கு அனுப்ப முடியுமோ அவ்வளோதானே அனுப்புவோம். அதுக்கப்புறம் அது ஸ்கிரிப்ட் வந்து நின்றுடும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ நம்ம வந்து இப்போ எனக்கு வந்து Premanandhan at Gmail dot காம்னு ஒரு மெயில் ஐடி இருக்குது. அதுலேருந்து நான் இமெயில் அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரோக்ராமேட்டிக்கலாக அனுப்பிச்சாலும் சரி, நான் ஒன்று ஒன்றா அனுப்பிச்சாலும் சரி, ஒரு நாளுக்கு நான் நூறு இமெயில் தான் அனுப்ப முடியும். ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் அனுப்ப முடியாது. அப்போ எவ்வளோ அனுப்ப முடியும்? ஆயிரம் தான் அனுப்ப முடியும். சாரி, நூறு தான் அனுப்ப முடியும் ஒரு நாளுக்கு. அது என்ன ஆச்சுன்னா, அந்த ஸ்கிரிப்ட் சொன்ன மாதிரி ஆறு நிமிஷம் ஒர்க் ஆகி நாற்பத்தஞ்சு பேர் தான் மெயிலே போயிருக்கு, எழுநூற்றி பதிமூணு போக வேண்டிய இடத்துல. நான் சொன்னேன், வரக்கூடிய ஆபத்தை காப்பாற்றுவார் ஞாபகப்படுத்துவாருன்னு சொன்னது என்னன்னா, சண்டே ப்ரோக்ராம் இருக்குல்ல, அது எவ்வளோ பேர் வருவாங்க? ஒரு ஆயிரம் பேர் எதிர்பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு அது ஸ்கிரிப்ட் ரன் பண்ணால் ஆறு நிமிஷம் தான் ஒர்க் ஆகும்னா, அந்த ஆறு நிமிஷத்துல எவ்வளோ பேர் போவோம்? நாற்பத்தஞ்சு பேருக்கு மெயில் போகும். பாக்கி இருக்க ஆயிரம் பேருக்கு உள்ள இருக்க பாக்கி உள்ளவங்களுக்கு ப்ரோக்ராம் அனுப்புவே அனுப்பாது. ஆனால் நம்ம வாட்ஸ்அப் அனுப்புறது வந்து ஏற்கனவே காசு கொடுத்து பண்ணுறோம், அது வந்து எல்லாருக்கும் போயிடும். அது போகாதுன்னு தெரிஞ்சதே வந்து இங்கே நாங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஆறு நிமிஷம் ஒர்க் ஆகுன்றதுக்கு தெரிஞ்சதும் அப்போ தான் அது வந்து ஒரு நாளுக்கு நூறு இமெயில் மேலே அனுப்ப முடியாது அப்படின்னு தெரிஞ்சதும் இதை வச்சு தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்போது ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது, பெரிய லெவலில் நடக்க போகுது, வேர்ல்டு ரெக்கார்டு பண்ண போகிறாங்க, அதுக்கு சாஃப்ட்வேர் நம்ம தான் பண்ணுறோம். கடைசியில் அன்றைக்கி அந்த நிகழ்ச்சி அன்றைக்கி அந்த மெயில் போகலன்னு வச்சுக்கோங்க, அந்த தம்பி யாரை கேட்பார்? என்ன தான் கேட்பார், ஏன் நான் போகலன்னு கேட்பார். அப்போது நான் முழிக்க வேண்டிய நிலமை வந்துடும், அவமானமாக போயிட்டுருக்கோம். அப்போது நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மோடிஜி நிகழ்ச்சியை வர வச்சு அதுக்கு ஒரு இமெயில் அனுப்புகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராமும் பண்ண வச்சு ப்ரோக்ராமும் பண்ணிவிட்டு ஆன்சரை பார்த்தா நாற்பத்தஞ்சு பேர் தான் மெயிலே போயிருக்குன்னா ஏன் ஒர்க்? இது ப்ரோக்ராமெல்லாம் கரெக்டாக தான் இருக்காது, இது வந்து கூகுளோட டிசைன்.
கூகுள் ஸ்கிரிப்ட் ஆறு நிமிஷம் ஒர்க் ஆகும். ஒரு நாளுக்கு ஆயிரம் நூறு மெயில் தான் அனுப்ப முடியும். இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அஃபிஷியல் மெயில் ஐடி வேணும், கஸ்டம் டொமைனோட. அந்த தம்பி வந்து குளோபல் ஸ்கூல் ஆஃப் யோகா அப்படின்னு இருக்குன்னா, ஈவெண்ட் அட் ஈவெண்ட்னு சொல்றது எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், events at global school of yoga அப்படின்னு ஒரு மெயில் ஐடி நம்ம வாங்கிடணும். அதில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் இமெயில் அனுப்பலாம். அது வந்து ப்ரொஃபஷனல் மெயில் ஐடி மாதிரி. இப்போ இன்னைக்கு அது வாங்கிடலான்னு ரெடி பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்தி மெயில் போகாது அப்படின்னு சொல்கிறது வந்து நமக்கு அவமானமாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு சிந்தனையே வந்தது எப்போன்னா, இது இங்கே முன்னாடியே நமக்கு எடுத்து காமிச்சதுனால தான். ஸோ நம்ம பரமாத்மாட்ட நம்ம எப்படியும் கனெக்ஷனில் இருக்கும்போது என்ன சொல்லுவோம்னா, நம்ம எதெல்லாம் எடுத்து பண்ணுறோமோ அது நல்லபடியாக நடக்கணும், அவர் சிறப்பாக பண்ணணும் முன்னாடியே வேண்டிகிட்டே இருப்போம். கரெக்டாக கனெக்ஷன்லேயே இருப்போம் இல்லையா? அப்போ நமக்கு முன்னாடியே அந்த ப்ராப்ளத்தினுடைய இதை எப்படி காட்டுறாருன்னா, வேற ஒரு ப்ராப்ளத்தை காமிச்சு அதை சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து விடைகளெல்லாம் எடுத்து காமிச்சிடறாரு பரமாத்மா. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரைட்டு ஆன்சர் கிடச்சிச்சு. இப்போ நான் வந்து அந்த ப்ரொஃபஷனல் மெயில் ஐடி வாங்கிட்டேன்னா ஒரு நாளுக்கு ரெண்டாயிரம் இமெயில் அடிக்கலாம் அனுப்பலாம். இது இல்லாமல் வேற ஒரு கம்பெனி இருக்குது, அதில் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சம் இமெயில் ஒரு நாளுக்கு அனுப்பலாம். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை இப்போதைக்கு, அது போதும். அதனால இப்போ அந்த அந்த ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன் நான். ஸோ நீங்கள் இறைவன் நினைவிலேயே இருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி உதவிகள்லாம் இறைவன்கிட்டருந்து வரும். பெரிய பிரச்சனைகளெல்லாம் முன்னாடியே உங்களுக்கு எடுத்துக்க சொல்லுவார், நீங்கள் சொல்யூஷனை கண்டுபிடிச்சி வெற்றிகரமாக வெளியே வந்துடுவீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க கூட ஷேர் பண்ணலான்றது அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.